Hello hello. Okay, your time start now. தற்சமயத்திலே ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
அடுத்த கடை சொல்லிடும். ராமநாதபுரம் மாவட்டம் சோழனேந்தல் இருப்பு ராமேஸ்வரம் எம் தமிழரசன். அப்ப கவனம் இருங்க. எம் தமிழரசன் டி கே மீன் கம்பெனி மற்றும் star digital flex and Suthi digital flex உரிமையாளர் சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர்
ஏ புனவாசல் மாயக்கிழவன் அவரது காலை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன் அமராவதி ஒன்றிய மூங்கில் குறிச்சி நாடு மேலச்சிவபுரி மேல ஐயனார் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
தற்சமயத்திலே ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்ட தலைவர்
ஏ புனவாசல் மாயக்கிழவன் அவரது காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வர வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றிய மூங்கில் குறிச்சி நாடு மேலச்சிவபுரி மேல ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று வருகை தந்துள்ள தேசமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என உறக்கச் சொல்லிய தெய்வ திருமகனார் பசும்பொன் தேவரையாவின் புகழை சமூக வலைதளங்களில் பதிவு செய்து வருகின்ற குட்டி பசும்பொன்னா விளங்கிக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி கடலாடி வில்வராஜ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி கடன்களை உறுத்தாக்கி
சமயத்திலே ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு அண்ணன் நட நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவர்
வாசல் மாயக்கிழவன் அவரது மகத்தான காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமா நகருக்கு பெருமை சேர்த்திட
பொன்னமராவதி ஒன்றிய மூங்கில் குறிச்சி நாடு மேலச்சிவபுரி
மேல ஐயனார் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை PK Media சார்பாக
சிவகங்கை மாவட்டம் ராக்காச்சியம்மன் விளையோடு வந்தவாசி சுப்பிரமணிய கோனார் அவரது பேபி காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் ஒன்றியம் நல்லூர் சீமையிலே ஐயனார் லவன்ஸ் நேதாஜி இளைஞர்கள் சார்பாக
நடந்து கொண்டிருக்கின்ற தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டார்
வரலாற்று சிறப்பு மிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவர்
A.புனவாசல் மாயக்கிழவன் அவரது காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் மூங்கில் குறிச்சி நாடு மேலச்சிவபுரி மேல ஐயனார்கள் வீரர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நிதானமாக விளையாடுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்கள், காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா?
சமயத்திலே ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் சோடனேந்தல் இருப்பு ராமேஸ்வரம் மீன் கம்பெனி டி கே மீன் கம்பெனி மற்றும் star digital flex Suthi digital flex உரிமையாளர் எம் தமிழரசன் சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர்
A.புனவாசல் மாயக்கிழவன் அவரது காளை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வள வந்து வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
பொன்னமராவதி ஒன்றிய மூங்கில் குறிச்சி நாடு
மேலச்சிவபுரி மேலஅய்யனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
அருமை நிறநாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கை காயென பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிது பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களுடைய வீரத்தை மாரட்டி செல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது,
நல்லூர் சீமையிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிறப்பான ஒன்பது வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
தட்டுங்க உங்களது கரகோசை,
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையோ
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்கள் என உறக்கச் சொல்லிய
ஐயா பசும்பொன்னார் மண்ணிலே நல்லூர் சீமையிலே
சமயத்திலே ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே
ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய வடமாடு நலச்சங்கத்துடைய மாவட்ட தலைவர்
A.புனவாசல் மாயக்கிழவன் அவரது காலை
மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
கடவுளை தொட்டு வணங்கி
கலராடை உடல் அணிந்து
கண்கள் சிவக்க கைகாலரம்பு விடைக்க
எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப
வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்றார்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம்
மூங்கில் குறிச்சி நாடு
மேலச்சிவபுரி மேலஅய்யனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா,
கொம்பார் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நாட்டினுடைய உரிமையாளர்களை, மாடுபுடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. வீரத்தை
கடைசி பத்து நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிட கடைசி பத்து நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை PK Media சார்பாக
சிவகங்கை மாவட்ட ராக்காட்சி அம்மன் துணையோடு வந்தவாசி சுப்பிரமணிய கோனார் அவரது பேபி காளை
அந்த காளையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம்
தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காலைக்கா
மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
சீர்காழி சத்தியா கண்டவராயன்பட்டி சீமான் முரசு அன்பு தம்பி மணப்பட்டி அன்பு அண்ணன் ராம் கிட்டவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழகத்தினுடைய வடமஞ்சி விரட்டினுடைய வர்ணனையாளர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றிய காளாம்பட்டி கலக்கல் சந்தோஷ் அவர்கள் சார்பாக
ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்தோனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தோணி பெறுவதற்கு
எங்களது அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்துள்ள கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகின்றுள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் எஸ் டி செந்தில்குமார் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தோடு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் சீமையா
புதுக்கோட்டை தொண்டைமான் மன்னா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
இன்றைய வீரர் வரலாறு போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமஞ்சி விரட்டினுடைய தலை சிறந்த வர்ணனையாளர் புதுக்கோட்டை மாவட்ட பொன்னமராவதி ஒன்றியம் காடாம்பட்டி அன்பு அண்ணன் கலக்கல் சந்தோஷ் அவர்கள் சார்பாக,
ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக பாசத்திற்குரிய அன்பனன் மணப்பட்டி ராமகிட்ட அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வெங்கலக்குறிச்சி மண்ணுடைய மைந்தர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் எஸ் டி செந்தில் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா?
அவர்களோடு இணைந்து வருகை புரிந்துள்ள ஆப்பனூர் மாவட்ட இளைஞரணி தலைவர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி தலைவர் முத்துராமலிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தோடு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மாவட்ட பிரதிநிதி நாராயணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தோடு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரத்தை நிலை நாட்டில லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
வீரர்கள் கவனமாக விளையாடுங்க. அப்ப சீட்டி அடியுங்க.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை PK Media சார்பாக
சிவகங்கை மாவட்ட ராக்காச்சியம்மன் துணையோடு வந்தவாசி சுப்பிரமணிய கோனார் அவரது பேபி காளை
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தோடு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஓட்டினா இதுலையா ஓட்டி எங்க பாத்திர மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு, சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாற்றை பதிக்க போவது ராமநாதபுரம் சீமையா,
சேதுபதி மன்னனா
தொண்டைமான் மன்னனா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஈட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமறந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையோ
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
சமயத்திலே ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சோழனேந்தல் இருப்பு ராமேஸ்வரம் டி கே மீன் கம்பெனி ஸ்டார் டிஜிட்டல் பிளக்ஸ் மற்றும் சுதி டிஜிட்டல் பிளக்ஸ் உரிமையாளர் எம் தமிழரசன் சார்பாக தமிழ்நாடு வடமாடு சங்கத்தின் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் ஏ.புனவாசல் மாயக்கிழவன் அவரது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்ட பொன்னமராவதி ஒன்றியா
மூங்கில் குறிச்சி நாடு மேலச்சிவபுரி மேலஅய்யனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
வீரத்தை நிலை நாட்டிட லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாறு வதிக்க போவது சேதுபதி மன்னனின் கோட்டையா,
தொண்டைமான் மன்னனின் கோட்டையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா.
ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரத்தை நாட்டிட லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது நண்பர்களா?
ராமநாதபுரம் மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மாவட்ட தலைவர்
A.புனவாசல் மாயக்கிழவன் அவரது காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல.
இந்த காளைக்கு இந்த களம் அறிமுக களம் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அறிமுக களத்திலே வெற்றி வாகை சூடிய கால்நடை உரிமையாளர்களுக்கும் அன்பு தம்பி பச்சைவேட்டி.